ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான HERBAL டிப்ஸு, SPIRITUAL TIPS எல்லாம் இருக்கும். சேனல் வந்து நீங்கள் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. தவறான முடிவுக்கு யாரும் போகவே வேண்டாம். சேனலில் பாருங்கள், உங்கள் நீங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்கலாம். ஓகேங்களா? சின்ன சின்ன டிப்ஸு தான். அஞ்சு ரூபா பத்து ரூபா பரிகாரங்கள் நிறைய போட்டிருக்கேன். கம்பல்சரி வெளியில் வந்துடலாம். அடுத்தது வந்து ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனை, பையனுக்கு அட்மிஷன் கிடைக்காம இருக்கலாம், எதுனா ஏதோ ஒன்று ஒரு ஆர்டர் கிடைக்காம இருக்கலாம், இல்லை வந்து யாருக்கோ நம்ம பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கலாம். அந்த பிரச்சனையை வந்து ஒரு இதில் எழுதுங்க பேப்பரில். என்ன பண்ணுங்க, அது மேலே ஒரு கட்டி கற்பூரம், அதுக்கப்புறம் ஒம்பது வரமிளகாவோட விதை, அதுக்கப்புறம் ஒம்பது மிளகு வச்சுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக எரிச்சிடணும். இதை எங்கே பண்ணணும்னா வீட்டோட வெளியில் பால்கனிலேயோ இல்லை வந்து வாசப்பக்கம் வெளியிலையோ மொட்டை மாடியிலையோ பண்ணுங்கள். அதை எரிச்சிட்டு அதை வந்து தூக்கி போட்டுருங்க. அது அவ்வளோதான், அதோட அந்த எரிஞ்சு போயிடணும். நீங்கள் வந்து இது வந்து யாராவது உங்களுக்கு பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க பேரை எழுதி வச்சு நீங்கள் எரிச்சிடலாம். இதெல்லாம் வந்து அது பண்ணும்பொழுது என்ன ஆகும்னாக்கா அவங்க வந்து உங்களுக்கு பக்கமே வரமாட்டாங்க, தலை வச்சு படுக்க மாட்டாங்க. இது வந்து இன்னொன்று வந்து உங்களுக்கே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, அட்மிஷன் கிடைக்கல, பொண்ணுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கல, இல்லை வந்து எப்போ பாரு எது எங்கே போனாலும் ஃபெயிலியர் ஆகிறது, இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா நமக்கு. அந்த பிரச்சனைக்கெல்லாம் கூட இதை எழுதி வைக்கலாம். பட் எல்லாமே நல்ல காரியங்களுக்கே பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியான தாந்திரிக பரிகாரம். யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் செய்யலாம். இதெல்லாம் வந்து பண்ணி பாருங்களேன், நல்லா இருக்கும், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொன்னது வந்து சும்மா ஒன்றும் சொல்லலை, எல்லாரும் அவங்களும் எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு டிப்ஸ் மூலமாக பிரச்சனையை தீர்த்துக்க முடியலன்னா நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் வந்து எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம் என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கனாக்கா நான் என்கிட்ட இருக்கிற எந்த ஆன்மீக பொருளாலும் உங்களை வந்து ஒரு நிலைமைக்கு, ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியுங்கிறத சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.